அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஸ்வாஜிஹி வதுர்ரியாத்திஹி வஅஹ்ல பைத்திஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையில் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தல்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, நபிமார்களும் சஹாபாக்களும் இறைநேச செல்வர்களும் இறைவன் எதை நாடுகிறானோ அதன்படி தன்னை நடத்தாட்டிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். இறைவனுடைய நாட்டம் எது இருக்கிறதோ அதற்கு எதிராக எதையும் இறைவனிடத்தில் கேட்க மாட்டார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எடுத்துக்காட்டுக்கு நாம் பார்த்தோம் என்று சொன்னால், கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உஹது மலையவே தங்கமாக ஆக்கி தருகிறேன் என்று கேட்டார். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டாம் என்றார்கள். என்ன கேட்டார்கள்? ஒரு நாள் நான் புசிக்க வேண்டும், மறுநாள் நான் பசித்திருக்க வேண்டும். புசிக்கிற பொழுது உன்னிடத்து உனக்கு நான் நன்றி செலுத்த வேண்டும், பசித்திருக்கிற பொழுது நான் உனக்கு நிறைய வணக்கங்கள் செலுத்த வேண்டும் என்றெல்லாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள் என்றால், இறைவனிடத்தில் அவ இறைவன் செல்வத்தை தருவே தருகிறேன் என்று சொன்னாலும் கூட எனக்கு வேண்டாம், ஏழ்மையே போதும் என்று தேர்ந்தெடுத்துக் கொண்டவர்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுபோன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இஷ்டம் கொடுத்தால் விரும்பினால் உலகத்தில் நிரந்தரமாக வாழ்ந்து கொள்ளலாம், விரும்பினால் தன் இறைவனை வந்து சேரலாம் என்று கேட்ட பொழுது, அப்பொழுதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடம் வந்து நான் சேர்வதற்கு ஆசைப்படுகிறேன் என்றார்கள். நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் வந்து சொல்கிறார்கள், யார சொல்லுதா, இறைவனிடத்தில் எங்கள் பிரார்த்தனை கேட்கலாமே, உங்களுக்கு நாங்கள் மருத்துவம் பார்க்கிறோமே என்று கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், வேண்டாம் வேண்டாம், நான் என் எப்போது நான் போக இருக்கிறேன், சேர இருக்கிறேன் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தங்கள் நோய் நொடிகளுக்காக சிஃபாவிற்காக துவா செய்யாமல் இறைவனின் விதி எதுவோ, இறைவன் எதை நேசிக்கிறானோ அதையே தேர்ந்தெடுத்துக் கொண்டார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி சஹாபாக்கள் வாழ்க்கை எடுத்துக்கொண்டாலும் என்று சொன்னாலும் அப்படித்தான், அதுபோன்று வலிமார்களை எடுத்துக்கொண்டாலும் அப்படித்தான். இறைவன் எதை நாடுகிறானோ, எதை விதிக்கிறானோ அதை அப்படி ஏற்றுக்கொள்வார்கள். நாம் எல்லாம் ஈமானிலே சொல்லுவோம், ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி என்று சொல்லுகிற பொழுது வல் கதிரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, நல்லது நடப்பதும் தீயதும் நடப்பதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்தே நடக்கிறது. அவன் எதை விதிக்கிறானோ அதன் அதன்படிதான் உலகத்தில் எல்லாம் நடைபெறுகிறது என்பதை நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம் அல்லவா? அந்த ஈமானை பரிபூர்ணப்படுத்துகின்ற விதத்திலே வலிமார்களும் அப்படித்தான் வாழ்ந்திருக்கிறார்கள். அன்னை ராபியத்துல் பசரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மிகப்பெரிய இறைநேச செல்வி. இவர்களை பார்ப்பதற்காக சுஃபியானு சௌரி என்று சொல்லக்கூடிய ஒரு இறைநேசரும் அப்துல் வாஹித் சூஃபி என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதரும் பார்க்க வருகிறார்கள். பார்க்க வந்தால் அன்னை ராபியத்துல் பசரியா ரஹமத்துல்லாஹி அலைஹா அவர்கள் நோயினுடையால் உடல் சரியில்லாமல் படுத்திருக்கிறார்கள். அப்பொழுது இரண்டு பேரும் போய் கேட்கிறார்கள், என்ன ஆனது உங்களுக்கு என்று கேட்கிறார்கள். எனக்கு உடல் நலம் குன்றிவிட்டது என்று சொல்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் உங்களுக்காக பிரார்த்தனை செய்யட்டுமா என்று வந்த இருவரும் கேட்கிறார்கள். அப்பொழுது ராபியத்துல் பஸ்ரியா சொன்னார்களாம், இறைவன் என்னை நோயால் படுக்க வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிற பொழுது அதற்கு எதிராக நீங்கள் எப்படி நீங்கள் துவா கேட்பீர்கள், ஏன் துன்யாவை ஆசைக்கிறீர்கள் என்று சொல்லி வந்தவரிடத்தில் அவர்கள் இப்படி சொன்னார்களாம். அப்புறம் கேட்டாங்களா, உங்களுக்கு என்ன ஆசை இருக்கு அப்படின்னாங்களாம். அப்புறம் ராபியத்துல் பஸ்ரியா சொன்னாங்களா, நான் பேரித்த பழம் பேரித்த பழத்தை அப்பொழுதே பறித்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட வேண்டும் ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார்களாம். அப்படி என்று சொன்னால் வாங்கி கொண்டு வரட்டுமா என்று கேட்டார்களாம். அப்புறம் ராபியத்துல் பஸ்ரியா சொன்னார்களாம், இந்த பேரித்த பழத்தை உண்பதற்காக நான் பதினஞ்சு வருடங்களாக ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். நான் ஆசைப்படுகிற ஒன்றை இறைவன் எனக்கு தரவில்லை என்று சொன்னால், ஒரு இறைவ இறைவனுடைய விருப்பம் நான் உண்ணக்கூடாது என்று இருக்கிற பொழுது ஒரு அடிமையின் விருப்பம் நான் உண்பது என்பது இறைவனுக்கு மாறாகிவிடும். எனவே எனக்கு அந்த பேரித்த பழம் வேண்டாம் என்று சொல்லி அன்னை ராபியத்துல் பஸ்ரியா ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள் என்பது ஒரு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எதற்கு சொன்னார்கள் என்று சொன்னால், ஒரு பேரித்த பழத்தை நினைத்தால் சாப்பிட்டு விடலாம், கேட்டால் யாராவது வாங்கி கொடுத்து விடுவார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் சீதேவி என்பது இறைநேச செல்வி என்பது எல்லோருக்கும் தெரியும் தான். அதனால் தான் மிகப்பெரிய இறைநேசர்களாக இருக்கக்கூடிய சுஃபியான் சௌரியும் அப்துல் வாஹித் சூஃபியும் பார்க்க வந்திருக்கிறார்கள். வந்த இடத்தில் கேட்கிறார்கள், உங்களுக்கு என்ன ஆசை என்று சொல்லி. இவர்கள் இந்த பேரித்த பழத்தை பதினஞ்சு வருடமாக நான் சாப்பிட ஆசைப்பட்டு என் இறைவன் எனக்கு தரவில்லை என்று சொன்னால், ஒரு எஜமானுடைய ஆசை அதுவென்றால் ஒரு அடிமை ஆசையை நாம் நாம் நிவர்த்தி கொள்வது என்பது அது முறையல்ல, எனக்கு வேண்டாம் என்று சொல்லி அந்த பேரித்த பழத்தை கூட உண்ணவில்லை என்று சொன்னால், அன்னை ராபியத்துல் பஸ்ரியாவுடைய வாழ்க்கையை யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு கட்டத்தில் அன்னை ராபியத்துல் பஸ்ரியா அல்லாஹ்விடத்தில் கேட்டார்களாம், ரப்பே, நான் உன்னை உன்னை வணங்குவது என்பது சொர்க்கத்தின் சொர்க்கத்திற்காக வணங்குகிறேன் என்று சொன்னால் அந்த சொர்க்கம் எனக்கு தேவையில்லை. ஒருவேளை வணக்கம் உன் நரகத்தை கண்டு அஞ்சுதான் நான் வணங்குகிறேன் என்று சொன்னால் அந்த நரகத்தில் என்னை நீ தூக்கி போட்டுவிடு. என்று சொன்னால் என் வணக்கமும் என்னுடைய வாழ்க்கையும் உன்னுடைய ரிதாவை, உன்னுடைய அன்பை அன்பை பெறுவதற்காகத்தான் வணங்குகிறேனே தவிர, எனக்கு சொர்க்கமாக இருந்தாலும் நரகமாக இருந்தாலும் என்ன என்னவாக இருந்தாலும் உன் பொருத்தம் மட்டும் எனக்கு வேண்டும் என்று சொல்லி அன்னை ராபியத்துல் பஸ்ரியா ரலியல்லாஹு தஆலா கேட்டார்கள் என்று சொன்னால், இறைநேச செல்வர்கள் எல்லாம் உலகத்தில் வாழுகிற காலத்தில் இறைவனின் விருப்பம் எதுவோ அதற்கு தகுந்து தங்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டார்கள். ஆனால் நாம் பார்க்கிறோம், வாழ்க்கையில் செழிசெழிப்பாக இருந்தால் ரப்பு என் மீது கருணை காட்டுகிறான் என்று சொல்லி மகிழ்ச்சியாக இருக்கிறோம். கொஞ்சம் கஷ்டம் வந்து விட்டது என்று சொன்னால் நாம் அல்லல் படுகிறோம், புலம்புகிறோம். ஏன் ரப்பு இப்படி எனக்கு சோதனை தருகிறான், ஐந்து நேரம் தொழுகிறேனே, தஹஜ்ஜத் தொழுகிறேனே, லோகா தொழுகிறேனே, என்னால் முடிந்த அளவுக்கு நான் வாரம் வாரம் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கிறேனே, எல்லா நற்காரியங்களும் செய்திருக்கும் கூட என் ரப்பு என்னை என்னை சோதிக்கிறான் என்று சொல்லி நாம் புலம்புகிறோம் என்று சொன்னால், அந்த புலம்பல் நல்ல மூமின்களின் அடையாளம் அல்ல என்பதைத்தான் இது இறைநேச செல்விகளுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இறைவன் எதை கொடுத்தாலும் நாம் பொருந்திக் கொள்ள வேண்டும். நம்மால் தாங்க முடியவில்லை என்று சொன்னால் நம் சக்திக்கு மீறி அல்லாஹ் ஒருபோதும் கஷ்டத்தை கொடுப்பது இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் சொல்வான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா. ஒரு மனிதன் எந்த அளவுக்கு ஒரு துக்கத்தை தாங்குவானோ, சிரமத்தை தாங்குவானோ அந்த அளவுக்குத்தான் இறைவன் சிரமத்தை கொடுப்பானே தவிர சிரமப்படுகிற அளவிற்கு அவன் சிரமத்தை கொடுப்பது இல்லை. ஆனால் நாம் சிரமம் சிரமம் என்பதை சிரமமாக பார்த்தாதன் காரணமாக சின்ன சின்ன சங்கடங்கள் வருகிற பொழுது, சிரமங்கள் வருகிற பொழுது நாம் அல்லல் படுகிறோம், புலம்புகிறோம் என்று சொன்னால், அருமையான மக்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும், ரப்பே எனக்கு எந்த சோதனை எனக்கு வேண்டாம் என்று சொன்னால் என்னால் தாங்க முடியாது. ஒருவேளை எனக்கு சோதனை கொடுத்தால் தாங்குகிற ஆற்றல் எனக்கு தா என்று சொல்லி கேட்க வேண்டும் என்பதைத்தான் நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹுடைய பொன்மொழிகளும் சஹாபாக்களின் நல்லோர் வாழ்க்கை வரலாறும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இரு உலகத்திலும் இறைவனை அஞ்சி வாழக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.